விளையாடும் போது இந்த மூன்று பொருட்களையும் உபயோகித்து விளையாடினால் தினமும் விளையாடும் விளையாட்டு முறையிலிருந்து வித்தியாசமாக விளையாடியும் போரடிக்காமல் விளையாடியும் விளையாட்டை இன்னும் ஜாலியாகவும் நீண்ட நேரமாகவும் விளையாடலாம். விளையாட்டுகளில் பல வகையான விளையாட்டு முறைகள் இருக்கிறது. அதில் பெரும்பான்மையான கணவன் மனைவிகள் எப்பவும் விளையாடும் விளையாட்டு முறைகளையே பயன்படுத்தி விளையாட்டை முடித்துக் கொள்வார்கள். இதற்கு காரணமே விளையாட்டு முறைகளைப் பற்றி நன்கு அறியாமையால்தான். ஆனால் அந்த முறைகளைப் பற்றி நன்கு அறிந்த கணவன் மனைவிகள் தினமும் பல வகையான விளையாட்டு சாதனங்களை பயன்படுத்தி மகிழ்ச்சியுடன் மற்ற கணவன் மனைவிகளை விட சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அதில் அவர்கள் விளையாட்டிற்காக பயன்படுத்தும் மூன்று பொருட்களைப் பற்றி பார்ப்போம். 1. தேன். விளையாட்டிற்கு முன்பாக சிறிதளவு தேனை கடைகளிலிருந்து வாங்கி வைக்கவும். பின்பு விளையாட்டின் போது தேனை கத்திரிக்காயில் புரட்டி விட்டு சுவைப்பது ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். கூடவே கத்திரிக்காயிலிருந்து வரும் சிறிதளவு சத்துக்களும் தேனின் சுவையும் கலந்து ஒரு புது வகையான சுவையை கொடுப்பதால் அது கண்டிப்பாக மனைவிகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டுமல்லாமல் தேனை மாம்பழத்தில் தடவிவிட்டு சுவைப்பதால் எப்பவும் சுவைக்கும் மாம்பழத்தின் சுவையை விட மல்கோவா மாம்பழத்தைப் போல் தேன்கோவா என்ற புது மாம்பழத்தை சுவைக்கலாம். மேலும் அந்த தேனை மனைவியின் பூந்தோட்டத்தில் விரிந்திருக்கும் ரோஜா பூவின் இதழ்களில் 5 சொட்டை மேலிருந்து கீழே நோக்கிவிட்டு அது இதழ்களுக்குள் வடிந்து கொண்டு செல்லும்போது அந்த இதழ்களை சுவைத்தால் மனைவி ஜெட் வேக.